Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Maharaj Ki Jai. குருநாதரை முத முதல்ல தரிசனம் பண்ணது 1976வது வருஷம் நவம்பர் மாதம். அந்த நவம்பர் 16ஆம் தேதி மறக்க முடியாத ஒரு நாள். நவம்பர் மாதம் என்னை Chennai க்கு வர சொல்லி மிஸ்டர் PS Krishnan, அடுத்த போல் ஞானகிரி கணேசன், தாமோதரன் 3 பேரும் என்னை பாம்பேயில் வந்து பார்த்து பேசிட்டு Chennai க்கு வாங்கன்னு கூப்பிட்டா. நானும் அங்கேருந்து புறப்பட்டு ஃப்ளைட் டிக்கெட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஃப்ளைட்டில் Chennai க்கு வந்தேன். அப்போ Chennai யில் ஒரு ஆஃபீஸு பாண்டிச்சேரி பேப்பர் மில்லுக்கு இருந்தது. பீட் கிராஃப்ட் ரோட்டில் ஒரு பில்டிங்கில் இருந்தது. நான் அங்கே வந்து நம்பர் 4 பீட் கிராஃப்ட் ரோடு அந்த ஆஃபீஸுக்குள்ளே போனேன். அதுக்கு முன்னாடி பரணிதரன் புஸ்தகத்தில் திருவண்ணாமலையில் நிறைய மகான்கள் இருக்கா, அவளை தரிசனம் பண்ணோம்னா நமக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், எப்போ போகிறோமோ அப்போ வந்து திருவண்ணாமலைக்கு போய் யாராவது ஒரு மகானை தரிசனம் பண்ணா இருக்கக்கூடாது. ஆனால் அவள் தரிசனம் கொடுக்கவும் மாட்டா, கொடுக்குறவ வந்து நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொடுப்பான்னு சொல்லி எழுதியிருக்கார். அது பிரகாரம் இங்கே அவள் கம்பெனிக்கு வந்தேன், பேசியிருந்தேன். அவள் என்னை ஜாயின் பண்ணேன்னு சொன்னால் டேர்ம்ஸ் எல்லாம் ஒத்து வந்தது. சரி வரேன்னு சொல்லிட்டு புறப்பட்டு வந்து விட்டேன். ஆனால் அவள்கிட்ட ஒரே ரிக்வஸ்ட் பண்ணேன், இந்த மாதிரி திருவண்ணாமலையில் மகான்கள் இருக்காங்கிறாளே, அவளை யாரையாவது தரிசனம் பண்ணால் பரவாயில்லைன்னு. அவள் PS கிருஷ்ணனோட கேபினில் அவர் சீட்டுக்கு பின்பக்கத்தில் 2 மகான்களுடைய பெரிய படம் இருந்தது. ஒன்று சத்குரு ஞானானந்தகிரி சுவாமிகள், இன்னொன்று வந்து யோகிராம் சிவகுமாருடைய படம். 2 படம் பெரிய படம் இருந்தது. கிட்டத்தட்ட 4 அடிக்கு 4 அடி, 4 அடிக்கு 5 அடி இருக்கும். அந்த சைஸுக்கு 2 படங்கள். அது இவர் யாருன்னு கேட்டேன். இவர் தான் யோகிராம் சிவகுமார், திருவண்ணாமலையில் இருக்கார் அப்படின்னா. எனக்கு அவளோட தரிசனம் கிடைக்கணுமே அப்படின்னேன். அப்போ தாமோதரனை கூப்பிட்டு இவரை கூட்டிகிட்டு போய் சுவாமிகிட்ட தரிசனம் பண்ண வச்சு கூட்டிகிட்டு வா அப்படின்னார். அவர் சொன்னோன்னே அவரும் சரி சொல்லி மத்தியானம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஒரு பஸ்ஸை பிடிச்சோம். அந்த நாளில் வந்து ஃப்ரீக்குவன்சி ரொம்ப கம்மி பஸ்ஸு. ப்ராட்வேலேருந்து ஒரு ராமஜெயம்னு ஒரு பஸ்ஸு புறப்பட்டது. அது ஏறி கடைசி சீட்டில் உக்காந்துருந்தோம். அது முதல்ல தாவி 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 அந்த பஸ்ஸு 5 மணி நேரம் எடுத்தது. 4 மணிக்கு 6 மணிக்கு எடுத்தோம் அந்த பஸ்ஸை. அங்கே போய் மணி 10:30 11 மணி ஆகிடுச்சு. 11 மணிக்கு ஆனதுக்கப்புறம் தாமோதரன் சொன்னா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது சார், நான் போய் படுத்துக்கிறேன். சாமி வீடு இதுதான், இப்போ பூட்டி இருக்குது, ஆனால் எப்போ திறப்பாங்க தெரியாது, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெளியில், உங்களை கூப்பிட்டு உள்ளே விடுவார் அப்படின்னா. ஓ சரி, நீங்கள் போகிற போய் படுத்துங்க சார். இல்லை நான் வீட்டு வாசலில் அங்கே போய் நின்று கதவை தட்டுவோன்னு நினச்சி நின்னேன். உள்ளுக்குள்ளேருந்து ஒரு 1000 கிலோமீட்டர் ஸ்பீடில் வர்றது ஒரு காற்று சத்தத்தோட கதவை திறந்துன்னு ஒருத்தர் வந்தார். யோகிராம் சுரத்குமார் சுவாமிகள் வெண்தாடியோடு தலையில் ஒரு தலப்பாக கட்டின்னு வந்து நின்றுட்டு, who are you அப்படின்னா. என் பேர் ராமசுவாமின்னு. What you want? I want have your darshan. No, get out அப்படின்னா. கெட் அவுட் சொல்லிட்டு அந்த புல்லட்லேருந்து வரக்கூடிய ஷாட் மாதிரி ஒரு அடி அடித்தார். ஆக்சுவலி புல்லட் வந்ததுன்னா என்னை தூக்கி ஒரு 10 கிலோமீட்டர் தூக்கி விட்டு எறிஞ்சிருக்கும், அவ்வளோ ஃபோர்ஸில் பேசினார். ஆனால் பரணிதரோட புஸ்தகம் படித்ததுனால அதை அவர் எழுதியிருந்தார், மகான்கள் எப்போ கிட்டக்கு அணுக விட மாட்டா, விரட்டி அடிப்பா, எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தரிசனம் கொடுப்பா அப்படின்ட்டு. நானும் புறப்பட்டு போயிட்டேன். போய் பக்கத்தில் இருந்த அந்த சன்னதி தெரு வீட்டில் அந்த தேர்முட்டிக்கு மேலே ஒரு இடம் உட்காரத்துக்கு கிடச்சிது. அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ மணி கரெக்டாக மணி 11:30 மணி. ஒரு மணி நேரம் அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தேன். திருப்பி வந்து அந்த கம்பீர் காதியை பிடிச்சி சாஞ்சி உட்காரலான்னு சன்னதி வீட்டுக்கு வந்தேன். சன்னதி வீட்டுக்கு வந்து அந்த கம்பி காதியை பிடிச்சே அவ்வளோதான், இன்னும் சுவிட்சு போட்ட மாதிரி உள்ளே திருப்பி அதே ஸ்பீடில் வெளியில் வந்தார். தும் கோனே கியூதராய சலோ சலோ, நாயை அடிக்கிற மாதிரி விரட்டினார். நாய்க்கு கூட கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்துருப்பா. அது அதே விட ஒரு நாயினும் நாயேன் அப்படின்னு சொல்ல சமயக்குறவர்கள் சொல்கிறது மாதிரி நம்மளை வந்து விரட்டி அடித்தார். நானும் புறப்பட்டு அப்புறம் நேரம் அல்ல நமக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி அப்படியே சுற்றிக்கின்னு அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் வெளிப்பக்கம் பாத்திர கடையெல்லாம் சுற்றிட்டு வந்து ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டுட்டு அங்கேயே டீயும் பண்ணு சாப்பிட்டுட்டு அங்கேயே திருப்பி வந்தேன்.
திரும்பி சுவாமியை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஓடி அந்த அதே உள்ளத்துக்கு இது பூராமே என்னன்னு கேட்டால் பகவானை தரிசனம் பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணுங்கிற ஒன்று உண்டே தவிர அவர் அடித்தாலும் சரி குத்தினாலும் சரி என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அவரை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்கிற ஒரே ஆசை. அதே வந்தேன். திருப்பி மூணாவது தடவை வந்து வரும்போது கரெக்டாக மணி 4:45. அந்த வீட்டு இந்த கோலம் போடுற அந்த படி வாசலில் அந்த கடப்பாக்கல் மேலே ஏறி நின்று எதையும் தொடலை, நின்றுக்கிட்டே இருந்தேன். உள்ளே திருப்பியும் வந்தார். நான் எப்படி வந்தாங்கன்னு தெரியல. நான் பெல் அடிக்கலை, ஒன்றும் கூப்பிடல, சுவாமி ஒன்றும் சவுண்டே கொடுக்கல. சுவாமி உள்ளேருந்து வெளியே வந்தார். तुम अभी तक गया नहीं, क्यों खड़ा है, क्या चाहिए? आपका आशीर्वाद चाहिए। आशीर्वाद, चलो अंदर அப்படின்னார். அந்த சலோ அந்தர்னு போட்ட கமாண்டில் அவர் பின்னாடி நான் வந்து ஓடிக்கிட்டே போனேன். போன ஒரு மூலையை காமிச்சார். इधर बैठ உட்காந்துருந்தேன். किधर से आता है? मैं बम्बई से आ रहा हूँ सर। अच्छा, क्या चाहिए? आपका आशीर्वाद चाहिए, दूसरा कुछ नहीं। तुम्हारा नाम क्या है? रामस्वामी ने। No, you are not Ramaswamy, you are Ganga Ramaswamy.
அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் என் பேரை
நான் கங்கா ராமசுவாமின்னு தான் வச்சுருந்துருக்கேன். சொல்லி மூலையில் உட்காந்துட்டு நாமா போல் ஹரே ராமா. அப்போ தான் முத முதல்ல நான் சொன்ன நாமா ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா
ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட நாம சொல்லி தான் மணி 5:15 5:30 ஆச்சு. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து கதவை தட்டினார். ஒரு சிவாச்சாரியார் வந்தார். உடனே கேட்டார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னார். அவர்கிட்ட தமிழில், என்கிட்ட ஹிந்தியில் பேசினார், அவர்கிட்ட தமிழில் பேசினார். பேசிவிட்டு இந்த மாதிரி சேலத்துலேருந்து வரேன், அங்கே மகாபெரிவா வந்து சேலத்தில் கேம்ப் இருக்கா, அவள் பிரசாதம் எங்கே போகிறே கேட்டார். திருவண்ணாமலை போகிறேன்னு. பிரசாதம் கொடுத்தாரு. உங்களுக்கு அங்கே திருவண்ணாமலைக்கு சன்னை திரு வாசலில் யோகிராம் சுரக்குமார்னு ஒரு மகான் இருக்கார், அவர்கிட்ட கொண்டு போய் இந்த பிரசாதத்தை கொடுன்னு ஒரு டசன் மரவாழைப்பழமும் அக்ஷதையும் குங்குமமும் கொடுத்தார். அதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா. ஓ, Mahaperiyava Paramacharya has given this beggar prasadam, I am lucky சொல்லிட்டு அதை வாங்கி தலையில் தூக்கி வச்சுக்கிட்டார். வச்சுட்டு கீழே உட்காந்தார். Any message for this beggar அப்படின்னு கேட்டார். ஆமாம், உங்கள்கிட்ட வந்து ஒரு வேத ஆகம பாடசாலை ஆரம்பிக்கணும் திருவண்ணாமலையில், அதுக்கு முயற்சி எடுக்க சொல்லி சொல்லி சொல்ல சொன்னார் அப்படின்னா. Oh, this beggar is being given a command by Paramacharya சொல்லிவிட்டு அந்த கொண்டு வந்த பிரசாதத்துலேருந்து 2 மலைப்பழமும் கொஞ்சம் அக்ஷதையும் கொஞ்சம் குங்குமம் கொடுத்தார். நான் பண்ண பெரிய ஒரு பாக்கியம், யோகிராம் சுரத்குமார் மகான்கிட்டேருந்து பரமாச்சாரியார் கொடுத்த பிரசாதத்தை வாங்கி அதை சுவீகரிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த ஏரியாவில் நம்ம ஆசிரம வளாகத்தில் அது யாருக்கு கிடச்சிருக்குமா என்ன எனக்கு சந்தேகம்தான். ஆனால் அடியேனுக்கு நிச்சயம் கிடச்சிது, அதை நான் மறக்க முடியாது. ஏன்னா என் வாழ்க்கையில் ஒரு மகானுடைய பிரசாதத்தை இன்னொரு மகான் மூலியமாக கிடச்சது வந்து எனக்கு ஒருத்தனுக்கு தான், எனக்கு ஒருத்தனுக்கு தான் அதை அனுபவிக்கிற பாக்கியமும் எனக்கு கிடச்சிது. அதனால தானே என்னவோ தெரியல, அவர் எனக்கு வச்ச பேர் கங்கா ராமசுவாமின்னு வச்ச பேர். இன்றைக்கும் எல்லோரும் என்னை கங்கா ராமசாமின்னு தான் கூப்பிட்றான். எனக்கு கங்கான்னு தான் தெரியுமே தவிர ராமசாமின்னு யாருக்கும் அதிகம் தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் கிடைஞ்சது. என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத முதல் அனுபவம், பகவான் கிடைச்ச முதல் அனுபவம். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். என்னுடைய பேர குழந்தை பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய ஒரு படத்தை அவன் எனக்கு உட்கார்ந்து வரைஞ்சி எனக்கு என்னுடைய பர்த்டே எனக்கு அது ஒரு கிஃப்டாக எனக்கு கொடுத்தான். இது எனக்கு வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏன்னா நம்ம சந்ததிகள் அவளுக்கும் வந்து பகவான்கிட்ட ஈடுபாடு வரணுங்கிறத ஆசை. அவனும் விடாமல் நாமா சொல்லுவேன், யோகியார் அடிக்கடி சொல்லின்னு இருப்பான் சத்குருநாத் மகாராஜிக்குன்னு. அவன் தான் எப்போ எடுத்துட்டு கொடுப்பான் எனக்கு. அதனால் அவன் டெலிவரி வாழணும், நல்லா படிக்கணும், க்ஷேமமாக இருக்கணும் குழந்தை. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.
Yogi Ramsuratkumar, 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 Yogi Ramsuratkumar.